மாடு வரும் மந்தையிலே மணி சத்தம் கேட்கும் ஊரினிலே, தேடும் பொருள் கிடைத்தொழிலே தீது இல்லை தரணியிலே. மாடு வரும் மந்தையிலே மணி சத்தம் கேட்கும் ஊரினிலே. ஊரில் மாடு மேய்ப்பார்களாம், உறவு சொல்ல ஊரார்களாம். ஊரை விட்டு சென்று விட்டால் உறங்குமிடமும் காடுகளாம். மாடு வரும் மந்தையிலே மணி சத்தம் கேட்கும் ஊரினிலே, தேடும் பொருள் கிடைத்தொழிலே தீது இல்லை தரணியிலே. மெல்லிய புல்லும் மகிழ்ந்திடுமாம் மேயும் மாடு வந்து விட்டால், தெல்லிய வானம் சுத்தமாகும் தள்ளிய மாசும் புள்ளினாலே. மாடு வரும் மந்தையிலே மணி சத்தம் கேட்கும் ஊரினிலே, தேடும் பொருள் கிடைத்தொழிலே தீது இல்லை தரணியிலே. உதவா நிலத்தில் புற்களுமே உதவும் மேய்ச்சல் ஜீவனமாம். எதுவும் இல்லா பூமி என்று ஏளன எண்ணம் ஏற்க வேண்டாம். மாடு வரும் மந்தையிலே மணி சத்தம் கேட்கும் ஊரினிலே, தேடும் பொருள் கிடைத்தொழிலே தீது இல்லை தரணியிலே. ஐநா சபை தீர்மானமாம் 2000 ஆண்டு 26ஆம், அரிய தருணம் மேய்ச்சலாண்டாம் அல்லலில்லா குலத்தொழிலாம். மாடு வரும் மந்தையிலே மணி சத்தம் கேட்கும் ஊரினிலே, தேடும் பொருள் கிடைத்தொழிலே தீது இல்லை தரணியிலே. மேய்ச்சல் காடு பூமியிலே மேனி செல்வம் மேதினிலே, வாய்க்கும் தொழில் கிடையினிலே வாழும் நாடும் வருமானத்திலே, வாழும் நாடும் வருமானத்திலே. மாடு வரும் மந்தையிலே மணி சத்தம் கேட்கும் ஊரினிலே, தேடும் பொருள் கிடைத்தொழிலே தீது இல்லை தரணியிலே, தீது இல்லை தரணியிலே.